டயோஜனிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஞானி அலெக்சாண்டர் வாழ்ந்த காலத்தில் இருந்தான். உலகத்தை ஜெயித்த மா வீரன் மகா அலெக்சாண்டர் இராணுவ உடையோடு மாசிடோனியா பட்டணத்தினுடைய அரண்மனை வாசலிலே நின்று கொண்டிருக்கின்றான். மக்கள்லாம் சாரி சாரியாக போகிறாங்க. தன்னை பார்க்க வர்றாங்கன்ட்டு உடையை சரி பண்ணுறான். ஒருத்தன் கூட இவனை பார்க்கல, நேராக போகிறான். எங்கடா போகிறான்னு கேட்குறான். ஒரு பெரிய ஞானி இருக்கார் டயோஜனிஸ்னு, அவரை பார்க்க போகிறாங்க. என் நாட்டில் எனக்கு தெரியாமல் யாரா ஞானிங்கிறான். இல்லை சார், அவர் எப்போ பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருப்பாருன்னு அவரை போய் அழைச்சிட்டு வராங்க. தளபதி போகிறான் குதிரை எடுத்துகிட்டு. இப்படி ஆயிரக்கணக்கான பேர் உட்கார்ந்துருக்க, அப்போல்லாம் தாமஸ் ஆல்வா எடிசன் பிறக்கலை, மின்சார பல்பெலாம் கண்டுபிடிக்கல. சூரிய வெளிச்சத்தில் சம்மணம் போட்டு கூரை வீட்டுக்கு முன்னாடி உட்காந்து புத்தகத்தை படிச்சுட்டு இருக்காரு 6 மணிக்கு காலையில். குதிரை வீரன் போய் வா அரண்மனைக்கு போகலான்னு கூப்பிட்றான். ஏன்னு கேட்குறாரு. வந்து மன்னனை பாருங்கிறான். நான் மன்னனை பார்க்கணுன்னு சொல்லவே இல்லையே. இல்லை மன்னன் உன்னை பார்க்கணுன்னாரு. அப்படின்னா மன்னனை வர சொல்கிறாங்க. இவன் எப்படி போய் சொல்கிறது? பயந்துகிட்டே போய் சொல்கிறான். என்னை வர சொன்னானா என்று உலகத்தை ஜெயித்த மா வீரன், the man who conquered the entire world, அவன் அங்கேருந்து வர்றான். குதிரையை கொண்டு வந்து குறுக்க நிறுத்துறான். புத்தகங்களிலிருந்து படித்து கொண்டிருந்ததை கண்களை அகற்றாத டயோஜனிஸ், சூரிய வெளிச்சம் புத்தகத்திலே பட்டு நான் படித்து கொண்டிருக்கின்றேன், குதிரையினுடைய நிழல் மூலமாக குதிரையை குறுக்கே நிறுத்துகின்ற முட்டாளே குதிரையை சற்று அகற்றி நிறுத்துங்கிறான். யார? அலெக்சாண்டர். அலெக்சாண்டர் குதிரையை அகற்றி நிறுத்திட்டு இறங்குறான். இவன் எந்திரிச்சு என்ன வேணும்னு கேட்குறான் அவனை. உலகத்தை ஜெயித்தவனை அந்த ஞானி உனக்கு என்னடா வேணும்னு கேட்குறான். என்னை பார்க்க வந்திருக்கேன், அதுக்கு தான் வர சொன்னான். ஒரே கேள்விதான் அலெக்சாண்டர். அவன் மெத்த படித்தவன். சாக்ரட்டிஸினுடைய மாணவன் பிளேட்டோ, பிளேட்டோவினுடைய மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் the great Alexander. இங்கே டீச்சர்லாம் நிறைய பேர் உட்காந்துருக்குறாங்க. டீச்சருடைய பெருமை என்னன்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணும், டீச்சரும் அவங்களுடைய அருமை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட அலெக்சாண்டர்கிட்ட போய் ஒரு தடவை கேட்டானுங்க, ஏன்டா அந்த உலகத்தையே ஜெயிச்சே எப்பட்றான்னு கேட்டான். அவன் சொன்னான், எப்படி உலகத்தை ஜெயிச்சேன்னு தெரியுமா? நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் என்னுடைய பெற்றோர். இந்த உலகம் என்னிடம் வந்ததற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்று கூறினான். அப்படின்னா ஆசிரியர்களுடைய அருமை என்ன? இப்படி உள்ள சூழ்நிலையில் அங்கே போய் கேட்குறான், உனக்கு என்ன வேணும்னு டயோஜனிஸ் கேட்குறான் அரிஸ்டாட்டில். நான் உலகத்தை ஜெயிச்சவன்டா, என்னை பார்க்காம உன்னை பார்க்க வர்றானே ஏண்டான்னு கேட்டான். அதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா டயோஜனிஸ்? நீ உன்னுடைய வாளின் கூர்மையினால் இந்த மண்ணை வென்றவனடா, நான் என்னுடைய நூலின் கூர்மையினால் என்னையே வென்றவனடா. மண்ணை வென்ற உன்னை விடுத்து மனிதனையே வென்ற என்னை பார்க்க வருகிறார்கள்.
உன்னுடைய வாளின் கூர்மையினால் வாழ்க்கை இழந்தவர்கள் கோடி பேர், என்னுடைய நூலின் புத்தகங்களினுடைய கூர்மையினால் வாழ்க்கை அடைந்தவர்கள் கோடானு கோடி பேர். நீ ஒரு அழிவு சக்தி, நான் ஒரு ஆக்க சக்தி, அதனால் உன்னை விடுத்து என்னை பார்க்க வருகிறார்கள். இந்த படிப்பை பற்றியும் கல்வியை பற்றியும் உங்கள்கிட்ட இவ்வளோ சொன்னதுக்கு காரணம், எதற்காக படிக்க வேண்டும் என்பதை நீங்கள் அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. கற்றோர் அறிவுரையை காதார கேளுங்கள், உற்றிடும் நெஞ்சினில் உயர்வுன்னா. ஒன்று நீ படி, இல்லைன்னா படித்தவன் சொல்கிறத கேளு. கண்ணதாசன் சொல்லுவார், 100 புத்தகங்களை படிச்சுட்டு 1 மணி நேரம் நான் பேசுகிறேன், நீ புத்தகத்தையும் படிக்க மாட்டேங்கிற, நான் சொன்னதையும் கேட்க மாட்டேங்கிறேன். ஆனால் இங்கே நல்லா கேட்குறீங்க. இந்த இடத்துல மாக்கியவள்ளியினுடைய ஒற்றை புத்தகம்தான் ஒரு டால்ஸ்டாயை உருவாக்கியது. டால்ஸ்டாயினுடைய ஒரு புத்தகம்தான் மகாத்மா காந்திக்கு அகிம்சையை கற்றுக் கொடுத்தது. இன்னா செய்தாரை ஒருத்தல் இவர் நாண நன்னயம் செய்து விடல். அவர் நாண நன்னயம் செய்து விடல் ஏன் சொன்னார்? நமக்கு தீங்கு செய்தவனை கூட நல்லது சார். பைபிளே அதுதானே இருக்கு. எல்லோருமே ஒற்றை வார்த்தையிலே தானே நிற்கின்றார்கள், அன்பு என்ற ஒரு வார்த்தையிலே. அது மட்டுமா, மகாத்மாவினுடைய ஒரு சத்திய சோதனை புத்தகம்தான் ஒரு மார்ட்டின் லூதர் கிங்கை உருவாக்கியது. மார்ட்டின் லூதர் கிங் மகாத்மாவை நேரில் சந்தித்ததில்லை. எட்டர்னல் வெலாசிட்டி என்ற ஒற்றை புத்தகம்தான் அப்துல் கலாம் அவர்களை அணுவிஞ்ஞானியாக்கியது. லக்ஷ்மணசாமி முதலியார்னு ஒரு வைஸ் சான்சலர் இருந்தார். சென்னை மாவட்டம் ஒன்றிணைந்த மாவட்டமாக இருக்கும்போது vice chancellor. MIT Madras institute of டெக்னாலஜியில் அப்துல் கலாம் அவர்கள் படிக்கும்போது அவரே சொன்னதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். சென்ட் ஜோசப் கல்லூரிக்கு 150வது ஆண்டு விழான்னு நினைக்கிறேன், 100வது ஆண்டு விழா ஏதோ 150ஆ தெரியல. நானும் மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கும்போது வந்தார். நான் கேட்டேன் அவர்கிட்ட, எப்படி சார் ராமநாதபுரத்துலேருந்து ஜனாதிபதி மாளிகை வரைக்கும் அது வந்து எஸ்பி சார் வாங்கன்னு அழைச்சிட்டு போய் அவர் தங்கியிருந்த ரூமெல்லாம் அறையெல்லாம் காமிச்சிட்டு அவர் சொன்னார், MITயில் படிக்கும்போது நான் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் அவார்டு வாங்கினேன். அந்த பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் அவார்டை லக்ஷ்மணசாமி முதலியார் கையெழுத்து போட்டு துணைவேந்தர் கொடுத்தாரு. ராமேஸ்வரத்தில் புயல், இப்போ இங்கே கஜா புயல் வந்த மாதிரி எங்கள் அப்பா அம்மாலாம் உயிரோடு இருக்காங்களான்னு தெரில, போய் பார்க்குறதுக்கு பணம் இல்லை, ஃபோனெல்லாம் இப்போ செல்ஃபோன்லாம் கிடையாது. 60 ரூபா பணம் தேவைப்பட்டுச்சு. அவரே சொன்னதை சொல்கிறேன். இந்த புத்தகத்தை எடுத்துகிட்டு மூர் மார்க்கெட்டுக்கு போனேன். அப்போ மூர் மார்க்கெட் இருந்துச்சு. அங்கே போய் 600 ரூபா புத்தகத்தை 60 ரூபா கொடுங்கன்னு கேட்டாங்க. புத்தக கடைக்காரன் நல்ல ஒரு போல் இருக்குது, பார்த்துட்டு ஏன் புது புத்தகம் இன்னும் அந்த ஸ்மெல்லு கூட மாறாமல் இருக்குது, வாடை அடிக்குது, நீ நல்ல பையனாக இருக்க, லக்ஷ்மணசாமி முதலியார் கையெழுத்து போட்டு பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் கொடுத்துருக்காரு, இதை வந்து விற்கிற அப்படி. எங்கள் அப்பா அம்மா உயிரோடு இருக்காங்களான்னு தெரில, புயல் அடிக்குது, போய் பார்க்குறதுக்கு பணம் வேணும்னு கேட்டிருக்காரு. அவன் என்ன சொல்கிறான், நான் 60 ரூபா தர்றேன், நீ போய் பாரு, திரும்ப 60 ரூபாய் கொண்டு வந்து கொடு, நீ நல்ல பையனாக தெரியுற, அந்த புத்தகத்தை ஒன்றுட்ட கொடுத்துட்றேங்கிற. போய் அப்பாவை பார்க்குறாரு, அப்பா அழுகிறாரு, இவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தியாடான்னு. இன்னொரு 70 ரூபா கொடுக்குறாரு பணம். 10 ரூபா செலவுக்கு வச்சுட்டு 60 ரூபாய் வந்து அந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு திரும்ப போகிறார்.
அவன் கரெக்டாக பணத்தை வாங்கிட்டு புக்கை கொடுக்குறான். இந்த புத்தகம் நம்மளை விட்டு போனது திரும்ப வரலேன்னு அந்த வெலாசிட்டிங்கிற புத்தகத்தை இரவு முழுவதும் படிக்கின்றார். முடியல, தொடர்ந்து படிக்கின்றார். அந்த ஒற்றை புத்தகம்தான் என்னை அணுவிஞ்ஞானி ஆக்கியது என்று அவரே குறிப்பிடுகின்றார். அப்படி என்றால் புத்தகங்களினுடைய மகிமை எத்தகையது பாருங்கள், நினைத்து பாருங்கள். சும்மா படி படின்னா பாடத்தை படிக்கிறதுனா நிறைய படிங்கன்னு நான் சொல்லிகிட்டே இருக்கேன் உங்கள்கிட்ட கல்விச்சாலையில் பேசுவதனால். சமீபத்தில் 2018ஆம் ஆண்டு நீட் தேர்வில் இந்தியாவிலேயே முதலாவதாக வந்த கல்பனா குமாரி என்ற பீகாரை சேர்ந்த மாணவி 720 மார்க்குக்கு 697 மார்க் வாங்கி இந்தியாவில் நீட் தேர்வில் முதலாக வந்த மாணவியையும், ஜேஇன்னு இங்கே படித்தாங்கல்ல, மெயினில் நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்கீங்கன்னு மகிழ்ச்சி. ஜேஇ அட்வான்ஸ்னு ஒன்று இருக்குது, மெயின் பாஸ் பண்ணுறவங்க அதுக்கு போகலாம், அதிலிருந்து தான் ஐஐடி போக முடியும். இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. 360 மார்க்குக்கு 337 மார்க் வாங்கின அபினவ் கோயல் என்ற ஹரியானாவைச் சேர்ந்த மாணவனையும் நானும் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரும் ஒரே நேரத்தில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. நான் அந்த பையன்கிட்ட கேட்டேன், எப்படா இந்தியாவில் ஃபஸ்ட்டு வந்த? அந்த பொண்ணு நின்றுட்டு இருக்கு. நீ எப்படிம்மா நீட்டில் இந்தியாவில் ஃபஸ்ட்டு வந்த? எய்ம்ஸில் போய் கூப்பிட்றான், எய்ம்ஸ் மெடிக்கல் காலேஜில் வந்து சேர் சேர்னு கூப்பிட்றான். நான் யோசிச்சுட்டு சொல்கிறேங்குது அந்த பொண்ணு. நல்லா புரிஞ்சுங்க. ஆச்சரியமாக கேட்டோன்னா ரெண்டு பேரும் ஒரே வார்த்தையிலே பதில் சொன்னார்கள் பாருங்கள். சார், 3 வருஷமாக 10th +2 வரைக்கும் ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் படிச்சிருக்கேன் சார், 10 மணி நேரம். இப்போ உங்கள்கிட்ட நான் பகத்சிங்கை பற்றி சொல்லும்போது சொன்னேன், தூக்கு கயிற்றை முத்தமிடும் வரை படித்து கொண்டிருந்தான் பகத்சிங்னு. 5 மணிக்கு அவனை தூக்கில் போடுறதுக்கு ஜெயில் சூப்பரண்டு கூப்பிட போறாரு. நான் சொல்லுவது கதையல்ல, நிஜம். 4:30 மணிக்கு போய் எழுப்ப போறாரு. அரை மணி நேரத்தில் தூக்கில் தொங்க போகிறான். உயிரோடு இருப்பானா, செத்துக்கிட்டு போயிருப்பானா, பயத்தில் கவலையாக இருப்பானா, அழுதுகிட்டு இருப்பானான்னு ஒரு புத்தகத்தை திறந்து வச்சு படிச்சுட்டு இருக்கான். ஏன்டா அரை மணி நேரத்தில் சாக போகிற, ஏன்டா இப்போ படிக்கிறேங்கிறான். ஜெயில் சூப்பரண்டு கேட்குறான். அவன் சொல்கிறான், இதனுடைய அருமை உனக்கு தெரியாது. லெனினுடைய வாழ்க்கை சரிதத்தினுடைய கடைசி அத்தியாயத்தை படித்து கொண்டிருக்கின்றேன், உனக்கு அந்த அருமையெல்லாம் தெரியாது. நான் இதை படித்து முடிச்சுட்டு தான் வருவேன், நீ தான் என்னை தூக்கில் போட போகிறல்ல போயான்ட்டான். அப்போ தான் ஜெயில் சூப்பரண்டு ரூமை பார்க்குறாரு. ரூம் ஃபுல்லாக ஒரே புத்தகமாக இருக்கு. ஏன்டா எல்லா புத்தகத்தையும் நீ படிச்சிட்டியான்னு கேட்குறாரு. வியப்பா அவங்க சொல்கிறான், எந்த புத்தகத்தை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள், எந்த பக்கத்தை வேண்டுமானாலும் புரட்டிக்கொள், என்ன கேள்வி வேண்டுமானாலும் கேட்டுப்பார்.
வியந்து போன ஜெயில் சூப்பரண்டு அரை மணி நேரத்தில் சாக போகிறவன் இப்படி படிக்கிறானேன்னு சொல்லி அட்டென்ஷன் ஆகி அவனுக்கு சல்யூட் அடிச்சுட்டு, நீ படித்து முடிப்பா, நான் வந்து அப்புறம் அழைச்சிட்டு போகிறேன்ட்டு போயிட்டார். நடந்த சம்பவம். இதை ஏன் சொல்கிறேன்னு தெரியுமா? அரை மணி நேரத்தில் சாக போகிற அவனே அப்படி படித்தான்னா 100 ஆண்டுகள் வாழ்ந்து 10ஆம் வகுப்பிலும் 12ஆம் வகுப்பிலும் சாதனை படிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நீங்கள் எப்படி படிக்க வேண்டும்? அப்படி படிக்கின்றீர்களா இல்லையா? உங்களுடைய முடிவுக்கே விட்டுவிடுங்க. டயோஜனிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஞானி அலெக்சாண்டர் வாழ்ந்த காலத்தில் இருந்தான். உலகத்தை ஜெயித்த மாவீரன் மகா அலெக்சாண்டர் இராணுவ உடையோடு மாசிடோனியா பட்டணத்தினுடைய அரண்மனை வாசலிலே நின்று கொண்டிருக்கின்றான். மக்கள்லாம் சாரி சாரியாக போகிறாங்க. தன்னை பார்க்க வர்றாங்கன்ட்டு உடையை சரி பண்ணுறான். ஒருத்தன் கூட இவனை பார்க்கல, நேராக போகிறான். எங்கடா போகிறான்னு கேட்குறான். ஒரு பெரிய ஞானி இருக்கார் டயோஜனிஸ்னு, அவரை பார்க்க போகிறாங்க. என் நாட்டில் எனக்கு தெரியாமல் யாரா ஞானிங்கிறான். இல்லை சார், அவர் எப்போ பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருப்பாருன்னு அவரை போய் அழைச்சிட்டு வராங்க. தளபதி போகிறான் குதிரை எடுத்துகிட்டு. இப்படி ஆயிரக்கணக்கான பேர் உட்கார்ந்துருக்க, அப்போல்லாம் தாமஸ் ஆல்வா எடிசன் பிறக்கலை, மின்சார பல்பெலாம் கண்டுபிடிக்கல. சூரிய வெளிச்சத்தில் சமணம் போட்டு கூரை வீட்டுக்கு முன்னாடி உட்காந்து புத்தகத்தை படிச்சுட்டு இருக்காரு 6 மணிக்கு காலையில். குதிரை வீரன் போய் வா அரண்மனைக்கு போகலான்னு கூப்பிட்றான். ஏன்னு கேட்குறாரு. வந்து மன்னனை பாருங்கிறான். நான் மன்னனை பார்க்கணுன்னு சொல்லவே இல்லையே. இல்லை மன்னன் ஒன்றை பார்க்கணுன்னாரு. அப்படின்னா மன்னனை வர சொல்கிறாங்க. இவன் எப்படி போய் சொல்கிறது? பயந்துகிட்டே போய் சொல்கிறான். என்னை வர சொன்னானா என்று உலகத்தை ஜெயித்த மா வீரன், the man who conquered the entire world, அவன் அங்கேருந்து வர்றான். குதிரையை கொண்டு வந்து குறுக்க நிறுத்துறான். புத்தகங்களிலிருந்து படித்து கொண்டிருந்ததை கண்களை அகற்றாத டயோஜனிஸ், சூரிய வெளிச்சம் புத்தகத்திலே பட்டு நான் படித்து கொண்டிருக்கின்றேன், குதிரையினுடைய நிழல் மூலமாக குதிரையை குறுக்கே நிறுத்துகின்ற முட்டாளே, குதிரையை சற்று அகற்றி நிறுத்துங்கிறான். யார? அலெக்சாண்டர். அலெக்சாண்டர் குதிரையை அகற்றி நிறுத்திட்டு இறங்குறான். இவன் எந்திரிச்சு என்ன வேணும்னு கேட்குறான் அவனை. உலகத்தை ஜெயித்தவனை அந்த ஞானி உனக்கு என்னடா வேணும்னு கேட்குறான். என்னை பார்க்க வந்திருக்கேன், அதுக்கு தான் வர சொன்னான். ஒரே கேள்விதான் அலெக்சாண்டர். அவன் மெத்த படித்தவன். சாக்ரட்டிஸினுடைய மாணவன் பிளேட்டோ, பிளேட்டோவினுடைய மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் the great Alexander. இங்கே டீச்சர்லாம் நிறைய பேர் உட்காந்துருக்குறாங்க. டீச்சருடைய பெருமை என்னன்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணும், டீச்சரும் அவங்களுடைய அருமை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட அலெக்சாண்டர்கிட்ட போய் ஒரு தடவை கேட்டானுங்க, ஏன்டா அந்த உலகத்தையே ஜெயிச்சே எப்பட்றான்னு கேட்டான். அவன் சொன்னான், எப்படி உலகத்தை ஜெயிச்சேன்னு தெரியுமா? நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் என்னுடைய பெற்றோர். இந்த உலகம் என்னிடம் வந்ததற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்று கூறினான்.
அப்படின்னா ஆசிரியர்களுடைய அருமை என்ன? இப்படி உள்ள சூழ்நிலையில் அங்கே போய் கேட்குறான், உனக்கு என்ன வேணும்னு டயோஜனிஸ் கேட்குறான் அரிஸ்டாட்டில. நான் உலகத்தை ஜெயிச்சவன்டா, என்னை பார்க்காம உன்னை பார்க்க வர்றானே ஏண்டான்னு கேட்டான். அதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா டயோஜனிஸ்? நீ உன்னுடைய வாளின் கூர்மையினால் இந்த மண்ணை வென்றவனடா, நான் என்னுடைய நூலின் கூர்மையினால் என்னையே வென்றவனடா. மண்ணை வென்ற உன்னை விடுத்து மனிதனையே வென்ற என்னை பார்க்க வருகிறார்கள். உன்னுடைய வாளின் கூர்மையினால் வாழ்க்கை இழந்தவர்கள் கோடி பேர், என்னுடைய நூலின் புத்தகங்களினுடைய கூர்மையினால் வாழ்க்கை அடைந்தவர்கள் கோடானு கோடி பேர். நீ ஒரு அழிவு சக்தி, நான் ஒரு ஆக்க சக்தி, அதனால் உன்னை விடுத்து என்னை பார்க்க வருகிறார்கள். இந்த படிப்பை பற்றியும் கல்வியை பற்றியும் உங்கள்கிட்ட இவ்வளோ சொன்னதுக்கு காரணம், எதற்காக படிக்க வேண்டும் என்பதை நீங்கள் அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. சரி, வாழ்க்கையில் எப்படி முன்னுக்கு வர்றது? படித்தா மட்டும் போதுமா? எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். பாரதி. நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய். நீ என்னவாகணும்னு நினைக்கிறியோ அதுவா ஆயிடுவ சொன்னவர் விவேகானந்தர். எவ் உயிர் எப்படி எண்ணின அவ் உயிர்க்கு அப்படி அளித்தருள் அருட்பெருஞ்சோதி என்கிறார் ராமலிங்க அடிகளார். ஒவ்வொரு உயிர் என்ன கேட்குதோ அதை தான் கடவுள் தராராம். இன்னும் புரிகிற மாதிரி உங்களுக்கு சொல்லணும்னா, பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. கண்ணதாசன். நீ இன்று இருக்கின்ற நிலை, இங்கே உட்கார்ந்துருக்கிறவங்க எல்லாருமே இன்று நீ இருக்கின்ற நிலை உன்னுடைய மனம் நினைத்ததே காரணம். இந்த நிலைக்கு நீ இருக்கிறதுக்கு நீ +2 படிக்கிற, 10th pass பண்ணியிருக்க, இல்லை 9th pass பண்ணிட்டு 10th வந்திருக்க, அல்ல பெரிய ஆசிரியர்களெல்லாம் அங்கே உட்காந்துருக்கீங்க. உன்னுடைய இந்த நிலைக்கு காரணம் உன்னுடைய மனது சொன்னது புத்தர். இதிலிருந்து என்ன தெரியுது? நீ எதை கேட்கிறாயோ அதைத்தான் வாழ்வு உனக்கு தருகிறது, அதனால் பெரிதனும் பெரிது கேளடா சொன்னவன் பாரதி. ஒரு ஐஏஎஸ் ஆகணும், ஒரு IPS ஆகணும், ஒரு பெரிய ஞானி ஆகணும், ஒரு பெரிய விஞ்ஞானி ஆகணும், கோடீஸ்வரன் ஆகணும், எதை வேணாலும் நீ கேளு. நீ என்ன கேட்குறியோ அதை தாண்டா அந்த கடவுள் தராரு, அதை தாண்டா அது நடக்குதுங்கிறான். கேட்கறதுல, எண்றதுல, நினைக்கிறதுல எண்ணம் தான் வாழ்வுன்னா எண்ணத்தில் நினைக்கிறதுல என்ன கஷ்டம்? எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராகப் பெறின். காண முயலெய்து அம்பினும் யானை பிழைத்த வேலேந்தல் அரிது. எல்லாம் பெருசா நினடா சொல்றவர் வள்ளுவர். ஒரு மனிதனை உயர்த்துவது அவனுடைய சிந்தனை தான். ரூசோ. மனிதர்கள் தங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவே உயர்ந்த நிலையிலும் தாழ்ந்த நிலையிலும் வாழ்கிறார்கள். எமர்சன். ஒரு மனித மனம் எதை விரும்பி கேட்கிறதோ, என்னுடைய ஆன்மா மிக பலம் வாய்ந்தது என்று நீ நம்பு, அற்புதங்கள் விளைவதை காண்பாய். அதே விவேகானந்தர்.
ஆங்கிலத்தில் இன்னும் அழகாக சொல்லுவான், whatever a mind of a man can conceive and believe he can achieve. Napoleon Hill சொல்கிறான், அச்சீவ் பண்ணிட்டு சொல்கிறான். When you really want something, the universe always conspire in your favorங்கிற அல்கமிஸ்ட்ங்கிற புத்தகத்தில் உனக்கு கண்டிப்பாக ஒன்று வேணும்னு சொல்லி நீ கேட்டேன்னு, நீ என்ன நினைக்கிறியோ அது நடந்துருது அப்படின்னு எல்லாரும் நான் சொல்றியா, நீனு நாங்களாம் நினைக்கிறது நடக்கலையே, நினச்சா நடந்துருமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கலாம். வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் வித்தியாசம் இல்லாமல், சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இல்லாமல் சொல்பவர்களை மட்டுமே இந்த உலகம் ரசிக்கிறது. Being a positive role model is the fastest and most powerful way to teach children, because people do not hear your words as deeply as they feel your actions. நீ என்ன செய்கிறியோ அதை தான் பிள்ளைங்க கேட்கும் ஒழிய நீ சொல்கிறத மட்டும் செய்கிறது இல்லைன்னு பொருள் அதுக்கு. நீங்கள் இது மாதிரி சொல்கிறீங்களே, நினச்சது நடக்கும்னு எங்கள்கிட்ட இவ்வளோ பேரை உட்கார வச்சுக்கிட்டு நினச்சது நடக்குமா, உன்னுடைய எண்ணம் தான் வாழ்க்கையா அப்படின்னு நீங்கள் சந்தேகப்படலாம். என்னுடைய வாழ்க்கையில் நடந்ததை பதிவு செய்கின்றேன் உங்களுக்காகவே. 50 ஆண்டுகளுக்கு முன்னால் SSLC படிக்கும்போது எங்கள் அப்பா 5th standard 5வது மட்டுமே படித்த ஒரு விவசாய ஏழை தந்தை என்னை அழைத்து கொண்டு சென்ட் ஜோசப் கல்லூரியிலே சேர்ப்பதற்காக சென்றார். பிரின்சிபல் பார்த்தோன்னா மார்க்கை பார்த்துட்டு அட்மிஷன் தர்றேன்ட்டாங்க. ரெக்டர்னு இருப்பாங்க, பக்கத்தில் உட்காந்தாரு. நீ எங்கேருந்து வந்து படிக்கணும்னாரு. பூதலூர், தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து. எப்படி வருவேன்னாரு. டெய்லி ட்ரெயினில். அப்படிலாம் வர முடியாது, இது பெரிய பள்ளி, பெரிய கல்லூரி, நீ வந்து நிறைய படிக்கணும், அதனால் நேரம் பத்தாது. நல்ல எண்ணத்தோடு சொன்னார். நீ ஹாஸ்டலில் சேர்ந்து படிக்கணும்னாரு. ஹாஸ்டலுக்கு எவ்வளோ ஃபீஸ்ன்னு கேட்டோம். ஒரு மாதத்துக்கு 60 ரூபான்னாங்க. எங்கள் அப்பாவால் 60 ரூபா கட்ட முடியாது, வச்சிருந்ததே 300 ரூபா தான். நீங்களும் அது மாதிரி விவசாய குடும்பத்துலேருந்து தான் வர்றீங்கன்னு எனக்கு தெரிஞ்சதுனால இதை பதிவு செய்கிறேன். நான் சொன்னேன், எப்போ 60 ரூபாலாம் மாதம் மாதம் கட்ட முடியாது, நான் தம்பி தங்கச்சியெல்லாம் படிக்கணும். மன்னர் சரபோஜி அரசினர் கல்லூரின்னு தஞ்சாவூரில் இருக்குது, அதில் ஸ்காலர்ஷிப் 320 ரூபா தருவாங்க என் மார்க்குக்கு, நம்ம அங்கே போயிடலாம் அப்படின்னு. அந்த மரங்கள் அடர்ந்த சென்ட் ஜோசப் கல்லூரி வளாகத்தை மதிப்பெண்கள் இருந்தும் பணம் இல்லாத காரணத்தினால் கொடிது கொடிது வறுமை கொடிது அதனினும் கொடிது இளமையில் வறுமை என்று கண்ணில் நீரோடு கடந்தவன் நான். இதை ஏன் சொல்லணும் தெரியுமா? எங்கள் அம்மாட்ட வந்து அழுதேன் நான். எங்கள் அம்மா சொன்னாங்க, வறுமை சிறுமை அல்ல, வறுமையை கண்டு பயந்து விடாதே, ஒரு திறமை இருக்கு மறந்து விடாதேன்னாங்க. ஆமாம், நம்மகிட்ட திறமை இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் மன்னர் சரபோஜி அரசனர் கல்லூரியில் சேர்ந்தேன். அம்மா சொன்னதை கேட்டு நடந்ததுனால என்ன நடந்துச்சு தெரியுமா? எந்த சென்ட் ஜோசப் கல்லூரியிலே படிப்பதற்கு மதிப்பெண்கள் இருந்தும் வறுமை காரணமாக எனக்கு படிப்பதற்கு இடம் கிடைக்கவில்லையோ மாணவிகளே, அதை போல நூற்றுக்கணக்கான கல்லூரிகள் இருக்கின்ற அந்த மாவட்டத்திற்கே மாவட்ட கண்காணிப்பாளராக மாறி அந்த கல்லூரியிலே 3 முறை முக்கிய விருந்தினராக சென்று ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் உரையாற்றி இருக்கிறேன்.
இதை ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன் தெரியுமா? ஒருபோதும் வறுமையை கண்டு பயந்து விடாதீர்கள். என்ன பெரிய ஆலமரம் ஒரு விதையில் தானே துவங்கியது. என்ன பெரிய சமுத்திரம் ஒரு துளியில் தானே துவங்கியது. என்ன பெரிய காவியம் ஒரு எழுத்தில் தானே துவங்கியது. நினைத்து பாருங்கள். எங்கள் அப்பா என்னை அழைச்சிட்டு சென்ட் ஜோசப் காலேஜ்லேருந்து நேராக தஞ்சாவூர் வர்றோம். மெடிக்கல் காலேஜ் உங்களுக்கு தெரியும். மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் வந்து கார் நின்றுச்சு, பஸ்ஸு. எங்கள் அப்பா சொன்னாங்க, இதுலேயே அப்பா படிக்க போகிறேன். நாங்கள் பில்டிங் பெருசாக இருக்கிறத பார்த்துட்டு இங்கேயும் ஃபீஸ் நிறைய கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு. இல்லைப்பா, இது மெடிக்கல் காலேஜ், முந்திரி தோப்பு அப்போ நிறைய இருக்கும். குறுக்க நடந்து போனால் சரபோஜி கல்லூரி, அங்கே படித்தா 320 ரூபா ஸ்காலர்ஷிப் கிடைக்கும்பான்னு. எங்கள் அப்பாவுக்கு என்னை டாக்டர் ஆக்கணும்னு ஆசை. காரணத்தோடு பதிவு செய்கின்றேன். இங்கே படிக்கும்போது சொன்னாங்க, இவர் ஒரு மருத்துவமனை வச்சுருக்காரு, இவங்க வீட்டில் 4 டாக்டர். அதுக்கு நான் காரணம் இல்லை, யார் காரணம்னு தெரிஞ்சுங்க. பெற்றோர்கள் இருந்தால் பெற்றோர்களும் ஆசிரியர்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கும் பிள்ளைகள் நீங்களும் வறுமையின் காரணமாக பிள்ளைகளிடம் ஏற்படுத்துகின்ற தாக்கம், பெற்றோர்களால் ஏற்படுத்தப்படுகின்ற தாக்கம் மிகப்பெரியது. அதுக்கு விலையே கிடையாது. உன்னை தான் டாக்டராக்க முடியலப்பா எங்கள் அப்பா, நீ இங்கேயே நின்று இந்த மெடிக்கல் காலேஜ் செவுத்தையாவது தொட்டு பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு போய் தொட்டு பார்த்துட்டு அழுதுகிட்டே வந்தாங்க. ஆடி போய்விட்டேன். ஒரு ஏழை விவசாயிக்கு மருத்துவ படிப்பின் மீது பிள்ளையை மருத்துவராக்க வேண்டும் என்று இப்படி ஒரு ஆசையா? உங்கள் அப்பாவுக்கெல்லாம் அந்த மாதிரி தான் ஆசை, உங்கள் அம்மாவுக்கெல்லாம் அப்படி தான் ஆசை.
உள்ளத்தால் உள்ளலுந் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வே மெனல் முயூவ விளக்க உரை. குற்றமானதை உள்ளத்தால் எண்ணுவதும் குற்றமே, அதானால் பிறன் பொருளை அவன் அறியாத வகையால் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளை அவருக்கு தெரியாமல் திருடுவோம் என்று மனத்தால் நினைப்பதும் தீமையானது. கலைஞர் விளக்க உரை. பிறருக்குரிய பொருளைச் சூழ்ச்சியினால் கவர்ந்து கொள்ளலாமா என்று ஒருவன் நினைப்பதே கூட குற்றமாகும். உள்ளத்தால் உள்ளலுந் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வே மெனல் முயூவ விளக்க உரை. குற்றமானதை உள்ளத்தால் எண்ணுவதும் குற்றமே, அதானால் பிறன் பொருளை அவன் அறியாத வகையால் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளை அவருக்கு தெரியாமல் திருடுவோம் என்று மனத்தால் நினைப்பதும் தீமையானது. கலைஞர் விளக்க உரை. பிறருக்குரிய பொருளைச் சூழ்ச்சியினால் கவர்ந்து கொள்ளலாமா என்று ஒருவன் நினைப்பதே கூட குற்றமாகும். உள்ளத்தால் உள்ளலுந் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வே மெனல் முயூவ விளக்க உரை. குற்றமானதை உள்ளத்தால் எண்ணுவதும் குற்றமே, அதானால் பிறன் பொருளை அவன் அறியாத வகையால் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளை அவருக்கு தெரியாமல் திருடுவோம் என்று மனத்தால் நினைப்பதும் தீமையானது. கலைஞர் விளக்க உரை. பிறருக்குரிய பொருளைச் சூழ்ச்சியினால் கவர்ந்து கொள்ளலாமா என்று ஒருவன் நினைப்பதே கூட குற்றமாகும். உள்ளத்தால் உள்ளலுந் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வே மெனல் முயூவ விளக்க உரை. குற்றமானதை உள்ளத்தால் எண்ணுவதும் குற்றமே. அதானால் பிறன் பொருளை அவன் அறியாத வகையால் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளை அவருக்கு தெரியாமல் திருடுவோம் என்று மனத்தால் நினைப்பதும் தீமையானது. கலைஞர் விளக்க உரை. பிறருக்குரிய பொருளைச் சூழ்ச்சியினால் கவர்ந்து கொள்ளலாமா என்று ஒருவன் நினைப்பதே கூட குற்றமாகும். உள்ளத்தால் உள்ளலுந் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வே மெனல் முயூவ விளக்க உரை. குற்றமானதை உள்ளத்தால் எண்ணுவதும் குற்றமே. அதானால் பிறன் பொருளை அவன் அறியாத வகையால் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளை அவருக்கு தெரியாமல் திருடுவோம் என்று மனத்தால் நினைப்பதும் தீமையானது. கலைஞர் விளக்க உரை. பிறருக்குரிய பொருளைச் சூழ்ச்சியினால் கவர்ந்து கொள்ளலாமா என்று ஒருவன் நினைப்பதே கூட குற்றமாகும். உள்ளத்தால் உள்ளலுந் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வே மெனல் முயூவ விளக்க உரை. குற்றமானதை உள்ளத்தால் எண்ணுவதும் குற்றமே. அதானால் பிறன் பொருளை அவன் அறியாத வகையால் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளை அவருக்கு தெரியாமல் திருடுவோம் என்று மனத்தால் நினைப்பதும் தீமையானது. கலைஞர் விளக்க உரை. பிறருக்குரிய பொருளைச் சூழ்ச்சியினால் கவர்ந்து கொள்ளலாமா என்று ஒருவன் நினைப்பதே கூட குற்றமாகும். உள்ளத்தால் உள்ளலுந் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வே மெனல் முயூவ விளக்க உரை. குற்றமானதை உள்ளத்தால் எண்ணுவதும் குற்றமே. அதானால் பிறன் பொருளை அவன் அறியாத வகையால் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளை அவருக்கு தெரியாமல் திருடுவோம் என்று மனத்தால் நினைப்பதும் தீமையானது. கலைஞர் விளக்க உரை. பிறருக்குரிய பொருளைச் சூழ்ச்சியினால் கவர்ந்து கொள்ளலாமா என்று ஒருவன் நினைப்பதே கூட குற்றமாகும். உள்ளத்தால் உள்ளலுந் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வே மெனல் முயூவ விளக்க உரை. குற்றமானதை உள்ளத்தால் எண்ணுவதும் குற்றமே. அதானால் பிறன் பொருளை அவன் அறியாத வகையால் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளை அவருக்கு தெரியாமல் திருடுவோம் என்று மனத்தால் நினைப்பதும் தீமையானது. கலைஞர் விளக்க உரை. பிறருக்குரிய பொருளைச் சூழ்ச்சியினால் கவர்ந்து கொள்ளலாமா என்று ஒருவன் நினைப்பதே கூட குற்றமாகும். உள்ளத்தால் உள்ளலுந் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வே மெனல் முயூவ விளக்க உரை. குற்றமானதை உள்ளத்தால் எண்ணுவதும் குற்றமே. அதானால் பிறன் பொருளை அவன் அறியாத வகையால் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளை அவருக்கு தெரியாமல் திருடுவோம் என்று மனத்தால் நினைப்பதும் தீமையானது. கலைஞர் விளக்க உரை. பிறருக்குரிய பொருளைச் சூழ்ச்சியினால் கவர்ந்து கொள்ளலாமா என்று ஒருவன் நினைப்பதே கூட குற்றமாகும். உள்ளத்தால் உள்ளலுந் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வே மெனல் முயூவ விளக்க உரை. குற்றமானதை உள்ளத்தால் எண்ணுவதும் குற்றமே. அதானால் பிறன் பொருளை அவன் அறியாத வகையால் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளை அவருக்கு தெரியாமல் திருடுவோம் என்று மனத்தால் நினைப்பதும் தீமையானது. கலைஞர் விளக்க உரை. பிறருக்குரிய பொருளைச் சூழ்ச்சியினால் கவர்ந்து கொள்ளலாமா என்று ஒருவன் நினைப்பதே கூட குற்றமாகும்.